सप्तमोऽध्यायः। श्रीभगवानुवाच। मय्यासक्तमना पार्थ योगं युञ्जन्मदाश्रयः। असंशयं समग्रं मां यथा ज्ञास्यसि तच्छृणु।
srimadh bhagavath geethai அத்தியாயம்-7, பூரணத்தின் ஞானம். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பிரதாவின் மகனே, என்னிடம் பற்றுதல் கொண்ட மனதுடன் என்னை பற்றிய முழு உணர்வில் யோகத்தை பயில்வதன் மூலம் என்னை நீ எவ்வாறு சந்தேகமேதுமின்றி முழுமையாக அறிந்து கொள்ளலாம் என்பதை இனி கேட்பாயாக.
ஞானம் தேஹம் சவிஞ்ஞானம் இதம் வக்ஷ்யாம்யசேஷதः யஜ்ஞாத்வா நேஹ பூயோன்யஜ் ஞாதவ்யம் அவசிஷ்யதே.
தற்போது சாதாரண அறிவையும் தெய்வீக அறிவையும் நான் உனக்கு முழுமையாக அறிவிக்கின்றேன். இதனை அறிந்த பின் நீ அறிய வேண்டியவை ஏதும் இருக்காது.
மனுஷ்யாணாம் சஹஸ்ரேஷு கஷ்சித் யததி சித்தயே யததாம் அபி சித்தானாம் கஷ்சின்மாம் வேத்தி தத்வதஹ.
ஆயிரம் ஆயிரம் மனிதர்களில் யாரேனும் ஒருவன் பக்குவம் அடைய முயற்சி செய்யலாம். அவ்வாறு பக்குவம் அடைந்தவர்களில் கூட யாரேனும் ஒருவனே என்னை உண்மையாக அறிகிறான்.
பூமிராபோ நலோ வாயுः खं மனோ புத்திரேவ ச அஹங்கார இதீயம் மே பின்னா பிரகிருதிரஷ்டதா.
நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், மனம், புத்தி, அகங்காரம் இந்த எட்டும் சேர்ந்ததே எனது பிரிந்த ஜடசக்திகளாகும்.
अपरेयम् इतस्त्वन्याम् प्रकृतिं विद्धि मे पराम् जीवभूतां महाबाहो ययेदं धार्यते जगत्।
பலம் பொருந்திய புஜங்களை உடைய அர்ஜுனா, இதற்கு அப்பால் என்னுடைய உயர்ந்த சக்தி ஒன்று உள்ளது. இந்த தாழ்ந்த ஜட இயற்கையினை தனது சுயநலனிற்காக உபயோகிக்கக்கூடிய ஜீவாத்மாக்களை அது உள் அடக்கியதாகும்.
एतद्योनीनि भूतानि सर्वाणीत्युपधारय। अहं कृत्स्नस्य जगतः प्रभवः प्रलयस्तथा।
படைக்கப்பட்டவை அனைத்தும் இந்த இரண்டு இயற்கையைச் சேர்ந்தவையே. இவ்வுலகில் ஜடமாகவும் ஆன்மீகமாகவும் இருப்பவை அனைத்திற்கும் ஆதியும் அந்தமும் நானே என்பதை நிச்சயமாக அறிவாயாக.
மத்தப்பரதரம் நான்யத் கிஞ்சிதஸ்தி தனஞ்சய மயி சர்வமிதம் புரோதம் சூத்ரே மணிகணா இவ.
செல்வத்தை வெல்வோனே, என்னை விட உயர்ந்த உண்மை ஏதுமில்லை. நூலில் முத்துக்கள் கோர்க்கப்பட்டுள்ளது போல அனைத்தும் என்னையே சார்ந்துள்ளன.
ரசோஹம் அப்சு கௌந்தேய பிரபாஸ்மி சசி சூர்யயோः பிரணவ சர்வவேதேஷு சப்தகே பௌருஷம் ருஷு.
குந்தியின் மகனே, நானே நீரின் சுவையும் சூரிய சந்திரர்களின் ஒளியும் வேத மந்திரங்களின் பிரணவ ஒலியுமான ஓம்காரமாக இருக்கின்றேன். ஆகாயத்தில் சப்தமாகவும் மனிதரில் திறமையாகவும் இருப்பது நானே.
புண்ணியாகந்த பிருத்திவ்யாம் ச தேஜश्चास्मि விபாவசௌ ஜீவனம் சர்வபூதேஷு தபश्चास्मि தபஸ்விஷு.
நிலத்தின் மூல நறுமணமும் நெருப்பின் வெப்பமும் நானே. உயிரினங்களின் உயிரும் தவம் புரிவோரின் தவமும் நானே.
பீஜம் மாம் சர்வபூதானாம் வித்தி பார்த்த சனாதனம் புத்திர்புத்திமதாம் அஸ்மி தேஜஸ்தேஜஸ்வினாமஹம்.
பிருதாவின் மகனே, எல்லா உயிரினங்களின் மூலவிதையும் புத்திசாலிகளின் புத்தியும் பலசாலிகளின் பலமும் நானே என்பதை அறிவாயாக.
பலம் பலவதாம் சாஹம் காமராக விவர்ஜிதம் தர்ம விருத்தோ பூதேஷு காமோஸ்மி பரதர்ஷப.
பரதர்களின் தலைவா அர்ஜுனா, காமமும் பற்றுதலும் அறவே இல்லாத பலசாலிகளின் பலம் நானே. தர்மத்தின் கொள்கைகளுக்கு விரோதமில்லாத காமமும் நானே.
ये चैव सात्विका भावा ராஜசாஸ்தாமசாஷ்ச யே மத்த ஏவேதி தான் வித்தி நத்வஹம் தேஷு தே மயி.
சத்வம், ரஜஸ், தமஸ் இவற்றில் எந்த வாழ்க்கை நிலையானாலும் அவை எனது சக்தியால் படைக்கப்படுபவை என்பதை அறிவாயாக. ஒரு விதத்தில் நானே எல்லாம் என்ற போதிலும் நான் சுதந்திரமானவன். நான் ஜட இயற்கையின் குணங்களுக்கு உட்பட்டவனல்ல. மாறாக அவை எனக்குள் அடக்கம்.
த்ரிபிர்குணமயைர்பாவைர் ஏபி சர்வமிதம் ஜகத் மோஹிதம் நாபிஜானாதி மாமேப்ய பரமவ்யயம்.
சத்வம், ரஜஸ், தமஸ் என்னும் மூவகை குணங்களில் மங்கியிருப்பதால் குணங்களுக்கு அப்பாற்பட்ட அழிவற்ற என்னை முழு உலகமும் அறியாது.
தைவே ஹ்யேஷா குணமயி மம மாயா துரத்யயா மாம் யே வயே பிரபத்யந்தே மாயாமேதாம் தரந்தி தே.
ஜட இயற்கையின் முக்குணங்களால் ஆன எனது இந்த தெய்வீக சக்தி வெல்வதற்கரியது. ஆனால் என்னிடம் சரணடைந்தோர் இதனை எளிதில் கடக்கலாம்.
ந மாம் துஷ்க்ருதினோ மூடாஹ பிரபத்யந்தே நராதமாஹ மாயயாபஹృతజ్ஞானா ஆசுரம் பாவமாஸ்ரிதாஹ.
சற்றும் அறிவற்ற மூடர்களும் மனிதரில் கடைநிலையோரும் மாயையால் அறிவு கவரப்பட்டவர்களும் அசுரரின் நாத்தீக தன்மையை ஏற்றவர்களுமான துஷ்டர்கள் என்னிடம் சரண் அடைவதில்லை.
சதுர்விதா பஜந்தே மாம் ஜனா சுக்ருதினோர்ஜுன ஆர்த்தோ ஜிக்ஞாசுரர்த்தார்த்தி ஞானீ ச பரதர்ஷப.
பரதர்களில் சிறந்தவனே, நான்கு விதமான நல்லோர் எனக்கு தொண்டு புரிகின்றனர். துயருற்றோர், செல்வத்தை விரும்புவோர், கேள்வியுடையோர், பூரணத்தின் அறிவை தேடுவோர் என்பவர் அவர்கள்.
தேஷாம் ஞானி நித்யயுக்த ஏகபக்திர்விசிஷ்யதே பிரியோ ஹி ஞானினோத்யர்த்தம் அஹம் ச ச மம பிரியஹ.
இவர்களில் முழு ஞானத்துடன் எப்போதும் தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பவனே சிறந்தவன். ஏனெனில் நான் அவனுக்கு மிகவும் பிரியமானவன், அவனும் எனக்கு மிகவும் பிரியமானவன்.
உதாரா சர்வ ஏவைதே ஞானீ த்வாத்மைவ மே மதம் ஆஸ்திதः ச ஹி யுக்தாத்மா மாம் ஏவானுத்தமாம் கதிம்.
இந்த பக்தர்கள் அனைவருமே சந்தேகமின்றி உத்தமர்கள்தான். ஆயினும் என்னை பற்றிய ஞானத்தில் நிலை பெற்றுள்ளவனை நான் என்னைப் போலவே கருதுகிறேன். அவன் எனது உன்னத தொண்டில் ஈடுபட்டிருப்பதால் மிக உயர்ந்த பக்குவ இலக்கான என்னை அவன் அடைவது உறுதி.
பஹூனாம் ஜன்மனாம் அந்தே ஞானவான் மாம் பிரபத்யதே வாசுதேவ சர்வமிதி ச மகாத்மா சுதுர்லபஹ.
பற்பல பிறவிகளுக்குப் பின் உண்மையான அறிவுடையவன் எல்லா காரணங்களுக்கும் காரணமாக எல்லாமாக என்னை அறிந்து என்னிடம் சரண் அடைகிறான். அத்தகைய மகாத்மா மிகவும் அரிதானவன்.
காமைஸ்தைஸ்தைர்ஹுதஜ்ஞானாः பிரபத்யந்தேன்யதேவதாः தம் தம் நியமமாஸ்தாய பிரக்ருத்யா நியதா ஸ்வயா.
ஜட ஆசைகளால் அறிவை இழந்தவர்கள் தேவர்களிடம் சரண் அடைந்து தங்களது இயற்கைக்கு ஏற்ற வழிபாட்டு முறைகளையும் நியமங்களையும் பின்பற்றுகின்றனர்.
यो यो यां यां तनुं भक्तः श्रद्धयार्चितुमिच्छति तस्य तस्याचलां श्रद्धां तामेव विदधाम्यहम्।
எல்லோரது இதயத்திலும் நான் பரமாத்மாவாக இருக்கின்றேன். தேவர்களை வழிபட வேண்டுமென ஒருவன் விரும்பும் போது அந்த குறிப்பிட்ட தேவனிடம் பக்தி செய்வதற்கான அவனது நம்பிக்கையை நானே பலப்படுத்துகின்றேன்.
சதயா ஸ்ரத்தயா யுக்தஸ் தஸ்யாராதனமீஹதே லபதே ச ததஹ காமான் மயைவ விஹிதான் ஹிதான்.
இத்தகைய நம்பிக்கையுடன் இணைந்து அவன் ஒரு குறிப்பிட்ட தேவரை வழிபட்டு தனது ஆசைகளை பூர்த்தி செய்ய முயற்சி செய்கிறான். ஆனால் உண்மையில் இந்த நன்மைகளெல்லாம் என்னால் மட்டுமே அளிக்கப்படுபவையாகும்.
அந்தவத்து ஃபலம் தேஷாம் தத்பவத்யல்பமேதசாம் தேவான் தேவயஜோ யாந்தி மத்பக்தா யாந்தி மாமபி.
தேவர்களை வழிபடும் சிற்றறிவு படைத்த மக்களது பலன்கள் தற்காலிகமானதும் ஓர் எல்லைக்கு உட்பட்டதுமாகும். தேவர்களை வழிபடுவோர் தேவர்களின் உலகங்களுக்குச் செல்வர். ஆனால் எனது பக்தர்கள் இறுதியில் எனது உன்னத உலகை அடைகின்றனர்.
அவ்யக்தம் வ்யக்திமாப்பன்னம் மன்யந்தே மாம புத்தயः பரம் பாவம் அஜானந்தோ மமாவ்யயமனுத்தமம்.
என்னை பக்குவமாக அறியாத அறிவற்ற மனிதர்கள் கிருஷ்ணர் எனப்படும் பரமபுருஷ பகவானாகிய நான் முன்னர் அருவமாக இருந்ததாகவும் தற்போது உருவத்தை ஏற்றிருப்பதாகவும் எண்ணுகின்றனர். அவர்களது சிற்றறிவினால் அழிவற்றதும் மிக உயர்ந்ததுமான எனது பரம இயற்கையைப் பற்றி அவர்கள் அறியார்.
நாஹம் பிரகாஷ சர்வஸ்ய யோகமாயா சமாவ்ருதः மூடோயம் நாபிஜானாதி லோகோ மாம் அஜமவ்யயம்.
சிற்றறிவுடையோருக்கும் முட்டாள்களுக்கும் நான் ஒருபோதும் தோன்றுவதில்லை. நான் எனது அந்தரங்க சக்தியால் கவரப்பட்டுள்ளேன். எனவே நான் பிறப்பற்றவன், அழிவற்றவன் என்பதை இவர்கள் அறிவதில்லை.
வேதாஹம் சமதீதானி வர்த்தமானானி சார்ஜுன பவிஷ்யாணி ச பூதானி மாம் து வேத ந கஷ்சன.
அர்ஜுனா, முழுமுதற் கடவுளான நான் கடந்த காலத்தில் நடந்தவை, தற்போது நடப்பவை, இனி நடக்கப் போகின்றவை அனைத்தையும் அறிவேன். நான் எல்லா ஜீவாத்மாக்களையும் நன்கறிவேன். ஆனால் என்னை அறிந்தவர் யாருமில்லை.
இச்சாத்வேஷ சமுத்தேன த்வந்த்வமோஹேன பாரத சர்வபூதானி சம்மோகம் சர்கே யாந்தி பரந்தப.
பரதகுலத் தோன்றலே, எதிரிகளை வெல்வோனே, விருப்பு வெறுப்பினால் உண்டான இருமைகளில் மயங்கியுள்ள எல்லா உயிர்வாழிகளும் மிகுந்த குழப்பத்துடன் பிறந்துள்ளனர்.
ஏஷாம் த்வந்தகதம் பாபம் ஜனானாம் புண்ணியகர்மணாம் தே த்வந்த்வமோக நிர்முக்தா பஜந்தே மாம் த்ருடவ்ரதாஹ.
முற்பிறவியிலும் இப்பிறவியிலும் புண்ணிய செயல்களில் ஈடுபட்டு எவர்களது பாவ விளைவுகள் முழுமையாக ஒழிக்கப்பட்டு விட்டதோ, எவர்கள் மயக்கத்தின் இருமையிலிருந்து பூரணமாக விடுபட்டுள்ளார்களோ அவர்களே எனது பக்தி தொண்டில் மன உறுதியுடன் ஈடுபடுவர்.
ஜராமரணமோக்ஷாய மாமாஸ்ரித்ய யதந்தி யே தே பிரம்ம தத்விது க்ருத்ஸ்னம் அத்யாத்மம் கர்ம சாகிலம்.
முதுமையிலிருந்தும் மரணத்திலிருந்தும் விடுபட முயலும் அறிவுடையோர் பக்தி தொண்டின் மூலம் என்னிடம் அடைக்கலம் புகுகின்றனர். திவ்யமான செயல்களைப் பற்றிய அனைத்தையும் அறிவதால் அவர்கள் உண்மையில் பிரம்மனே.
சாதிபூதாதி தெய்வம் மாம் சாதியஜ்ஞம் ச யே விதுஹ பிரயாணகாலேபி ச மாம் தே விதுர்யுக்த சேதசः.
பௌதீக தோற்றம், தேவர்கள் மற்றும் எல்லாவித யாகங்களை ஆள்பவனாகவும் பரமபுருஷனாகவும் என்னை அறிந்து என்னை பற்றிய உணர்வுடன் இருப்பவர்கள் மரண நேரத்திலும் கூட பரமபுருஷ பகவானான என்னை அறிய முடியும்.
இதி ஸ்ரீமத்பகவத்கீதாசூபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோகசாஸ்திரே ஸ்ரீகிருஷ்ணார்ஜுன சம்வாதே ஞான விஞ்ஞான யோகோ நாம சப்தமோத்யாயः.